SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை நம்மிடம் இருப்பது. ஒரு காப்பி கடையோட உரிமையாளர் அன்றைய நாள் முழுவதும் பிஸியாகவே இருந்தார். அன்னைக்கு சனிக்கிழமை அப்படிங்கிறதால அவருடைய கடையில பயங்கரமான கூட்டம் இருந்தது. வாடிக்கையாளர்கள் அதிகமாக காணப்பட்டாங்க. காலையில் இருந்தே அவர் அதிக வேலைகளில் இயங்கிக் கொண்டே இருந்தார். மாலையில் அவருக்கு தலைவலிப்பது போல உணர்ந்தார். நேரம் போக போக அவரது தலைவலி இன்னும் மோசமாயிட்டே போச்சு. மேலும் பொறுக்க முடியாம தனது ஊழியரை விற்பனை கவனிக்க சொல்லிட்டு வீட்டுக்கு பக்கத்துல இருந்த ஆரம்ப சுகாதார நிலையத்துல இருந்த மருந்து கடைக்கு அவரு போனாரு. தலைவலியை போக்க வலி நிவாரணி மாத்திரை ஒன்னத்தையும் வாங்கி சாப்பிட்டாரு. சாப்பிட்ட கொஞ்ச நேரத்துல அவரு நிம்மதியும் அடைஞ்சாரு. இன்னும் சில நிமிடங்கள்ல அவரோட தலைவலி முற்றிலுமா குறைந்து நலமடைந்து விடுவாரு அப்படின்னு அவருக்கே தோணுச்சு. மருந்து கடையை விட்டு வெளியே செல்லும் போது அவரு அங்க வயசானவர் ஒருத்தரை பார்த்தாரு. ஐயா எப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாரு. கேட்டுட்டு, உங்க மருந்து கடையோட உரிமையாளர் எங்க? அவர் இன்னைக்கு கேஷ் கவுண்டர்ல இல்லையே அப்படின்ற மாதிரி அந்த வயதானவர்கிட்ட கேட்டாரு. அதற்கு அந்த வயதானவர் சொன்னாரு, ஐயா அவருக்கு தலைவலி வந்து மிகவும் அவஸ்தைப்பட்டாரு. அவருடைய தலைவலியை போக்க உங்க காப்பி கடைக்கு தான் போயிருக்காரு. உங்க கடையில ஒரு கப்பு சூடான காப்பியை குடிச்சாதான் அவருக்கு தலைவலி தீருமா அப்படின்னு சொன்னாரு. அந்த காப்பி கடை உரிமையாளர் வாயடைத்து நின்றாரு. நம்மிடம் இருக்கும் ஒண்ணுத்த நாம வெளியில தேடுறோம். அது எவ்வளவு விசித்திரமானது. ஆனா இதுதான் உண்மை. மருந்து கடைக்காரர் காப்பி குடிப்பதன் மூலம் தலைவலியை நீக்குகிறாரு. அதே வேளையில காப்பி கடைக்காரர் மாத்திரையை சாப்பிட்டு தலைவலியை போக்குறாரு. இது போல நம்மில் பல பேரு மன நிம்மதியை தேடி பூமியில எங்கெங்கேயோ அலையிறோம். இறுதியில அமைதியானது நம்ம இதயத்திலும் மனதிலும் எல்லா நேரங்களிலும் நமக்குள் இருப்பதை நாம உணர்ந்து கொள்கிறோம். மன நிம்மதி என்பது திருப்தி அடைவதன் மூலமோ நம்மிடம் இருப்பதை குறித்து நன்றி கடன் இருப்பதன் மூலமும் கிடைக்கிறது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. மன நிம்மதிக்காக நாம என்னென்னமோ செய்கிறோம். மன அமைதி அப்படிங்கிறது நம்ம கிட்ட தான் இருக்கிறது. ஒவ்வொரு நோய்க்கும் மிக முக்கியமான புள்ளியாக இருப்பது மனநோய் தான். அப்படின்னா எல்லா நோய்க்கும் நம்ம கிட்ட தானே இருக்கு அந்த மருந்து. அந்த மருந்து தான் தியானம். தியானம் அப்படின்ற நிலையை நம்ம அடையும் போது நமக்குள்ள இருக்கிற நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் நம்ம முழுசா நம்மளால உணர முடியும். அப்படி ஒரு உணர்வு உங்களுக்கு கிடைக்கும் போது மன நிம்மதியும் திருப்தியும் நாளடைவுல நீங்க அறியாமலேயே உங்ககிட்ட வந்து சேரும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.